எனது யாத்திரையும் ஜம்முமா ரிஷிக்கும் அசியந்திக்கும் திருமணத்தை செய்து வைத்தேன். அந்த திருமண குலத்தோடு இருவருமே யாகத்தை வளர்த்த சொன்னேன். அந்த யாகத்திலே ஐந்து ஒரு சிறுவன் தோன்றுவான். வெள்ளை குதிரை குதிரை மீது அக்னி கொடி தங்கிக் கொண்டேன். இந்த உலகத்திலே ஐந்து சிறுவனாக தோன்றுவார். அவனுக்கு வன்னியன்னு பெயர் தொட்டு வரைத்தேன். அதன் பிரகாரமே ஜம்மு மகரிஷி யாகத்திலே ஐந்து சிறுவனாக தோன்றிருக்கிறார். என்னுடைய மகனாக கூட வன்னியனாகப்பட்டும் இருந்தாலும் இப்பொழுது அகிலே தோன்றும் நேரத்தில் ஐந்து சிறுவனாக தோன்றிருக்கிறார். என் மகனை பார்க்க வேண்டுமே. மகனே, வன்னியனே,
அம்மா, அம்மா தாயே, வன்னியர் குலம் காக்கு அவதரித்திட்ட உமையவளே, கம்பம் நடக்கிற என்று காமாட்சி அம்மனாக அவதரித்து பல்லவராயன் குலம் தலைத்து இந்த வன்னியர் குலத்தை தலைக்க வந்த உமையவளே தாயே, அகிலம் போற்றும் நாயகி அகிலாண்ட கோடி தெய்வம் ஆனந்த பைரவி அம்மா என் மீது ஆடு.
மகனே,
அகிலம் போற்று நாயகி அம்மா உள்ள திருவடி பணிந்திட அவந்தல் திருவடி அகிலம் போற்று நாயகி.
அம்மா, அகிலம் போற்றும் நாயகி அகிலாண்ட கோடி தெய்வம்
அகிலம் போற்று நாயகி.
கோயில் கதவும் திறக்குதே.
ஆ
மகனே,
அம்மா, கோயில் கதவும் திறக்குதே, குழந்தை பாதம் வணங்குதே.
கோடி தெய்வம் தீர்க்குது குடும்ப தெய்வம் வணங்குதே.
கோயில் கதவும் திறக்குதே, குழந்தை பாதம் பணியுதே. அம்மா எங்கள் தாயே,
அம்மா எந்த தாயே
அம்மா எங்கள் தாயே, கொஞ்சம் கருணையின் மனம் அம்மா, மனதிலே வருத்தமா அம்மா கண்ணால் பாருமா.
அகிலம் போற்று நாயகி.
உந்தன் முகமே பார்க்கையில்,
ஆ
உந்தன் முகமே பார்க்கையில் எங்கள் மனமும் மகிழுதே.
உந்தன் முகத்தை பார்க்கையில் எங்கள் மனமும் மகிழுதே.
உந்தன் முகத்தை பார்ப்பது எங்கள் மனமும் மகிழுதே. அம்மா எங்கள் தாயே,
அம்மா எந்தன் தாயே,
அம்மா எங்கள் தாயே, கொஞ்சம் அருளதை தருடம்மா, மனதிலே அருளம்மா, மாகலையே அருளம்மா.
அகிலம் போற்றும் நாயகி வணங்கினேன் துதிக்கிறேன் அம்மா உந்தன் திருவடி. அகிலம் போற்றும் நாயகி.
அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கி கம்பா நதிக்கிலே சிவபெருமானிட பாகம் அறியாத கன்னி காமாட்சியாக திகழ்ந்து பண்டகாசூரனை அழித்து தர்மத்தை நாட்டுவதற்காக வன்னியர் குலம் தழைக்க அமர்ந்திருக்கும் காமாட்சி அம்மா தாயி, என்னை பெற்றெடுத்த மாதாவே, என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் அம்மா.
மகனே, மகனே, என்றென்றும் நீடோடு நலமாக வாழ வேண்டும். எழுந்திரப்பா மகனே.
அம்மா, எந்த தேவர்கள் குறைத்திருக்க வேண்டி நான் எதற்காக ஏகசாலை என்னை பிறக்க வைத்தீர்கள்? எதற்காக பிறந்தேன்? ஐந்து வயது சிறுவனாக அக்னி விரலை குதிரை மீது தோன்றி பதினாறு வயது நிறைவடைந்தவனாக இருக்கிறேன். தங்கள் திருப்பாதத்தோடு வந்து பணிந்தேன் தாயி. என்னை எதற்காக ஏகத்திலே உட்பணம் செய்தீர்கள் அம்மா?
மகனே வன்னியனே, இந்த உலகத்திலே இந்த அக்னியிலே ஐந்து வயதாக சிறுவனாக என்று முன்னே தோன்றினாய். இப்பொழுது என் கண் முன்பதாக பதினாறு வயது நிர்மணியாக காட்சியளிக்கின்றாய். இருந்தாலும் உன்னை யாகத்தில் எதற்காக தோற்றி வைத்திருக்கிறோம் தெரியுமா?
ஏய்,
இந்த உலகத்திலே அதர்மத்தை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் உன்னை அக்கினிலேயே தோற்றி வைத்திருக்கின்றோம்.
எதற்காக தாயே? அம்மா, தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்று ஜம்பு மகாரிஷி வேள்வியில உட்பணம் செய்தீர்கள்.
உண்மைதான், உண்மைதான்
தேவர்கள், மூவர்கள், முன்னோர்கள், பெரியோர்கள் இருக்கும் தளத்தை வன்னிய குச்சிகளை கொண்டு வந்து இந்த ஏகத்திலே உட்பணம் செய்த காரணம் அம்மா.
மகனே. எதற்காக அதர்மத்தை அழிக்கணும் என்பதற்காக அக்னியை தோற்றி வைத்திருக்கிறோம்.
அப்படியா?
உண்மைதான்.
அதர்மம் எங்கே இருக்கிறது தாயே?
அதர்மம் எங்கே நீடிக்கின்றது தெரியுமா?
எங்கே?
இந்த மண்ணுலகத்திலே, இந்த பூலோகத்திலே, அதோ பார்த்தாயா, ஏழு கடலுக்கு மத்தியிலே இருக்கக்கூடியது ரத்னாபுரி பட்டணம். அந்த ரத்னாபுரத்தை ஆட்சி செய்தவர்கள் யார்?
ஓ
மாயா மோகினிக்கும் வயலா சுரனுக்கும் மகனாக பிறந்தவர்கள் வாதாபி எழுதாவி என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள்.
அம்மா,
உண்மைதான். அவர்கள் வரத்தை பெற்றிருக்கிறார்கள். வரத்தை பெற்ற ஆணவத்தால் தர்மத்தை மறந்து விட்டார்கள், அதர்மத்தை ஈடுபடுகிறார்கள். ஆகினால்தான் அந்த அரக்கரை அழிக்க வேண்டும் என்பதற்காக உன்னை அக்கினிலே தோற்றி வைத்திருக்கிறோம் அப்பா.
உண்மை
வாதாபி எழுதாபி சொல்லக்கூடிய அரக்கலை அழிக்க வேண்டும் என்று அக்னியிலே என்னை உட்பலம் செய்தீர் என்று உரைத்தீர்கள்.
உண்மைதான்.
படைக்கும் தொழில் கர்த்தா பிரம்மா இருக்கிறார், காத்தல் தொழில் புரிகிற வைகுந்த வாசன் இருக்கிறார், என்னுடைய அனந்தன் மூத்தவன் முருக பெருமான் இருக்கிறார், அதைவிட மூத்தவன் விநாயக பெருமான் இருக்கிறார்.
பிரம்மா அண்ணன் உண்மைதான். ஏய்
இவர்கள் அத்தனை பேரும் இருக்கும் தளத்தை அந்த வாதாபி எழுதாபி இருவரை அழிக்க வேண்டும் என்றால் நீதான் உயர்ந்தவன் என்று என்னை படைத்தார். காரணம் அம்மா என்ன காரணம்?
மகனே வன்னியனே, என்ன காரணம் தெரியுமா? இந்த உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள் இருக்கிறார்கள். என் மகன் முருகன் இருக்கின்றார், விநாயகர் பெருமான் இருக்கின்றார், சிங்கமுகன், வானுகோபன், தாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த அரக்கெல்லாம் அழைத்தவன் முருகப்பெருமான் அவர் இருக்கேன், இவர்கள் ஏன் அவரால் அழிக்க முடியாது கேட்கின்றாய்?
ஆம் தாயே, என்ன காரணம்?
காரணம் இருக்கின்றது. என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
அந்த வாதாபி எழுதாபி என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள் எப்படிப்பட்ட வரத்தை பெற்றிருக்கிறார்கள்?
எப்படிப்பட்டவரும்
இந்த உலகத்திலே பஞ்சபூதத்தால் மரணமே நேரக்கூடாது நினைத்துக் கொண்டு வரத்தை பெற்றார்கள். அப்படி சாமியிடத்தில் வரத்தை கேட்கும் நேரத்திலே எப்படிப்பட்ட வரத்தை கேட்டார்கள்?
எப்படிப்பட்டவரும்?
பஞ்சபூதம் என்றால் அறிந்தேன், ஆனால் அவர் கேட்டதோ நான்குதான்: நிலம், நீர், காற்று, ஆகாயம். அப்படி நான்கை மட்டும்தான் வரமாக பெற்றார்கள். ஆனால் அவருடைய நாவிலிருந்து வராதபடி, அக்னி என்ற ஒரு வார்த்தை வராதபடி அந்த சரஸ்வதியான கட்டுப்பட்டு விட்டால். ஆகினால் தான் பார்த்தோம், தேவன் அவனோடு ஒன்று கூடி ஆலோசித்தோம். அப்படி என்றால் இந்த அரக்கை அடிக்க வேண்டும் என்றால் என்ன வழி என்று யோசித்தோம். ஆம், இந்த அக்னியிலே ஒருவனை தோற்றுவிட்டால் தான் அந்த வாதாபி எனதாபி அழிக்க முடியும் என்பதற்காக தான் ஜம்மு மகரிஷிக்கும் அசியந்திக்கும் திருமணம் செய்து வைத்தேன். அந்த யாகத்திலே ஐந்து சிறுவனாக உன்னை தோற்றி வைத்தோம். இப்பொழுது பதினாறு வயது நிறைவேற காத்திருக்கிறாய் மகனி வன்னியனே.
அம்மா
அக்கினிலே தோன்றிய உன்னால் மட்டும்தான் அந்த வாதாபி எனதாபியை அழிக்க முடியும்.
தாயே, பஞ்ச பூதங்களால் அழிவு ஏற்படக்கூடாது என்று வரம் சென்ற பாலகர்கள் அக்னி என்ற வார்த்தையை மறந்ததால் அக்னியிலே பிறந்த என்னால் அவருக்கு மரணம்.
உண்மைதான். ஏய், உண்மைதான்.
அப்படி என்றால் ரத்னாபுரி கோட்டை என்னை அதர்மத்தை அழித்து தர்மத்திலாட்டி இதோ சென்று வருகிறேன் தாயே.
மகனே வன்னியனே, வாய்கே எங்கே செல்கின்றாய்?
என்னம்மா போக சொல்ல எங்க போறேன்னு கேக்குற?
உண்மைதானே.
அதர்மத்தை அழிக்க புறப்பட்டு விட்டேன்,
ரத்னாபுரி வட்டம் சென்று வாதாபி எனதாபி அழைத்துவிட்டு இருக்கிறாய்.
அதற்கு தானே படைத்தாய் அம்மா.
வன்னியனே, இதை பார்த்தாயா? இப்போது நம்முடைய படைகளோ குறைவாக இருக்கிறது. நீ தன்னந்தனிமை சென்றால் அந்த வாதாபி எனதாபி அடிக்க முடியாது.
அப்படியா?
ஆகையால் சமருக்கு செல்வதற்கு முன்பதாக அந்த அரக்கரை அழிக்க வேண்டும் என்றால் என்ன திருமணம் செய்ய வேண்டும்?
முன்பதாக என்ன செய்ய வேண்டும்
முதலிலே உனக்கு திருமணத்தை செய்து வைக்கப் போகிறேன்.
அம்மா?
ஆ, உண்மைதான்.
எனக்கு திருமணமா? இந்த வீரவண்ணனுக்கு திருமணம் என்றால் இந்த உலகத்திலே எனக்காக பெண் கொடுப்பவர் யார் தாயே தகுதியில் இருக்கிறார்கள்?
ஏய், ஏன் இல்லை?
ஏ
தேவருக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்றன தேவ இந்திரன், அவரிடத்திலே ஒரு பெண் இருக்கின்றாள், மந்திரமாலை என்று சொல்லக்கூடிய ராவண்ய சரவலியும். அவளைதான் முறை பிரகாரம் உனக்காக பெண் கேட்க செல்ல போகிறேன்.
பார்த்தாயா?
ம்.
என்னுடைய அண்ணன் முருகப்பெருமான் முதல் முறையாக தேவர்கள் கொளுத்துத்தால் தெய்வானை திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஏய்,
அக்னியை தோன்றிய வன்னியன் தேவர்கள் குறைத்திருக்க நான் இரண்டாவது அவதாரமாக எடுத்திருக்கிறேன்.
உண்மைதானப்பா,
ஆகையால் எனக்காக பெண் கேட்டு திருமணத்தை செய்து முடிக்கிறேன் என்று இருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
உங்கள் விருப்பமே என்னுடைய விருப்பம் தாயே.
அது மட்டும் கிடையாது, அந்த லாவண்யா சருடைய சொல்லக்கூடிய பெண்ணை உனக்கு திருமணம் செய்துவிட்டால் உனக்கு உன்னோட மனைவிக்கும் சேர்ந்து ஐந்து பிள்ளைகள் பிறக்கப் போகிறார்கள்.
வேறு பஞ்ச பூதங்கள் போன்ற ஐந்து பிள்ளைகள் எனக்காக பிறப்பார்கள்.
உண்மைதான், உண்மைதான். அந்த ஐந்து பிள்ளைகள் துணையோடுதான் அந்த வாதாபி அனதாவை அழைக்க முடியும். ஆகினால் உனக்காக தேவேந்திரத்தில் சென்று முறை பிரகாரம் நான் பெண் கேட்டு வருகிறேன். நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
ஆகட்டும் தாயே.
உண்மைதான்.